இந்த பக்கம் பார்த்தா சாஃப்ட்வேர் கம்பெனிஸ், இந்த பக்கம் பார்த்தா ஜவுளி ஷோரூம், அந்த பக்கம் பார்த்தா ஹாஸ்பிட்டல் ஃபெசிலிட்டி. இது அனைத்தும் கிடைக்கிற ஒரே இடம் நகரத்துல மட்டும் தானங்க. ஆண்களும் பெண்களும் சமமாக மதிக்கப்படுவது நகரத்தில் மட்டுமே தாங்க. City, C for communication, I for intelligent, T for try hard, Y for young. சிட்டிங்கிற வேர்ட்கே இவ்வளவு மதிப்புன்னா எங்க சிட்டிக்கு எவ்வளவு மதிப்பு இருக்குன்னு தெரிஞ்சுக்குங்க. கிராமத்துல என்ன கிடைச்சாலும் அது நகரத்துல கிடைக்கிற மாதிரி பெஸ்டானதா இருக்கிறது இல்ல. வாழ்க்கையில் முன்னேறுவதற்கும் நிம்மதியாக வாழ்வதற்கும் ஏற்ற இடம் அருமையான நகரம் மட்டுமே.
மேடம், அருவியில் உண்டு நீரோட்டம், எங்கள் ஆரூரில் உண்டு தேரோட்டம். மனிதர்கள் வாழ்க்கையே ஒரு போராட்டம், அதில் நிம்மதி என்பது காணல் நீராட்டம். எங்கு வாழ்ந்தாலும் மனித வாழ்க்கை என்பது ஒரு போராட்டமே. யாரு வாழ்க்கையில இன்னைக்கு நிம்மதி இருக்குன்னு சொல்றீங்க? நிம்மதிங்கிறது அலாவுதீனோட விளக்கு மாதிரிங்க. இன்னைக்கு வாழ்க்கை போராட்டத்துல நம்ம அந்த விளக்கை வித்துட்டதுனால விளக்க தேய்க்க முடியாம நம்ம எல்லாம் வெறுங்கையை தான் தேய்ச்சிக்கிட்டு இருக்கோம். மனுஷ வாழ்க்கையில நிம்மதிங்கிறதே கிடையாதுங்க. மனித வாழ்க்கை போராட்டத்துல தொடங்கி போராட்டத்துல தான் முடியுது. அதனால தாங்க எங்கு வாழ்ந்தாலும் மனித வாழ்க்கை ஒரு போராட்டமே, போராட்டமே, போராட்டமே.
ஏன் அந்நிய தேசத்துக்கு போறத தப்புன்னு சொல்றாங்கன்னா, சில பேர் அந்நிய தேசத்தில் குடும்பத்தை விட்டு போறாங்கல்ல, அதனால தாங்க சொல்றாங்க. ஆனா இனி வரும் இளைய சமுதாயமான நாங்களும் குடும்பத்தை விட மாட்டோங்க, குடும்பத்தை கூட்டிட்டு போவோங்க. குடும்பத்தை விட்டு போனதே சிலரோட தப்பு. அதனால ஒட்டு மொத்தமா வெளிநாடு போறவங்களை குறை சொல்லக்கூடாதுங்க. அந்த பாப்பா சொன்னிச்சு, நாங்க வெளிநாடு போகவே மாட்டோம்னு சொன்னிச்சு. நான் கேக்குறேன், உனக்கு மட்டும் வெளிநாடு போக ஆசை இல்லையா?
தங்கச்சி, நான்லாம் வெளிநாடு போக வேண்டியதே இல்லை. ஏன்னா வெளிநாட்டுக்காரவங்க வந்து எங்க சுவாமிஜி பிறந்த மண்ணை அள்ளிட்டு போறாங்க. நான் எதுக்கு தங்கச்சி அந்நிய தேசத்துக்கு போகணும்?
உண்மையா சொல்லணும்னா கிராமத்து மக்களை கேவலமா பாக்குறாங்க. இன்னும் விவசாயிகளை புழு பூச்சியை பாக்குற மாதிரி தாங்க பாக்குறாங்க. அதனால தாங்க யாருமே விவசாயம் செய்ய முன்வர மாட்றாங்க.
தான் சாப்பிட்டு மிச்சம் இருக்கிற ரொட்டி துண்டை தூக்கி போடுற மாதிரி தாங்க. நான் தான் கேட்குறேன், உண்மையா கீழ்த்தட்டு மக்களுக்கு இந்தியாவில் மதிப்போ உயர்வோ சுத்தமா கிடையாதுங்க. கிராமத்துக்கெல்லாம் மின்சாரம் மட்டுமாங்க, கேஸ் கூட கிடைக்கிறது இல்லைங்க. அது நான் தான் கேட்குறேன், உலக நாடுகள் எல்லாத்துக்குமே சமமாக தாங்க கிடைக்குது. ஆனால் நம்ம இந்தியாவில் குறிப்பாக கிராமத்தில் அறுபது நாளைக்கு ஒரு நாள் தானே கேஸ் கிடைக்குது. அதுக்கு பதிலாக தான் எங்கள் வயித்தெரிச்சல்லையே சாப்பாடு ஆயிடுதுங்க. இயற்கை உபாதைகளை நாகரிகமா தனியா தாங்க கழிப்பாங்க. ஆனா நம்ம ஆளுங்க ரோட்டு ஓரம் போய் நிக்க முடியுமா? எம்மம்மா மயக்கம்தான் வரும். அது மட்டுமா, வெத்தலைய போட்டு போட்டு கருப்பான ரோட்டையே சிகப்பு ரோடா தான் மாத்திட்டாங்களே. இருந்தாலும் வெளிநாட்டுக்கு போறதுனால எங்க கலாச்சாரத்தை விட்டு கொடுப்போம்னு நினைக்கிறீங்களா? விடவே மாட்டோங்க. எங்க கலாச்சாரத்தை வெளிநாட்டுக்கு போய் வெளிநாட்டவருக்கு கத்து கொடுப்போங்க. அதுதானே நமக்கும் பெருமை. நம்ம தேசத்துல சுமார் ஏழு சதவீத மக்கள் வெளிநாட்டுல இருக்காங்க. இதுல இந்தியாவுக்கு பன்னெண்டு சதவீத லாபம் கிடைக்குதுங்க. நான் உதாரணமா ஒன்று சொல்லட்டுமாங்க? நம்ம விளையாட்டு வீரர் யுவராஜ் சிங்க எடுத்துங்க, மிகப்பெரிய நோயான புற்றுநோய்க்கு வெளிநாட்டுல தானே சிகிச்சை எடுத்தாரு. இன்னொரு உதாரணம் சொல்லட்டுமா? சூப்பர் ஸ்டார் ரஜினி சார் எடுத்துங்க, வெளிநாட்டுல போய் தானே சிகிச்சை எடுத்தாரு. ஏன் நம்ம நாட்டுல அந்த வசதி இருந்தா எதுக்குங்க வெளிநாடு போக போறாங்க? நீங்க இருபத்தி நாலு மணி நேரம் கரண்ட்டை கொடுங்க, நாங்க வெளிநாடு போக மாட்டோங்க. நீங்க நாங்க செய்யற உழைப்புக்கேத்த தரமான ஊதியம் தாங்க, நாங்க வெளிநாடு போக மாட்டோம். நீங்க விவசாயி முதல் விஞ்ஞானி வரைக்கும் ஒரே மாதிரி மதிப்பு கொடுங்க, நாங்க வெளிநாடு போக மாட்டோம். நீங்க ஸ்கூல் சர்டிபிகேட்ல இருந்து ஜாதியை எடுங்க, நாங்க வெளிநாடு போக மாட்டோம்.
ரொம்ப நியாயமான கோரிக்கைமா.
ஒன்றே குலம் என்று பாடுவோம், ஒருவனே தேவன் என்று போற்றுவோம். மொத்தத்துல மனிதர்களை மனிதர்களா பார்க்கக்கூடிய இடம் தாங்க எங்களுக்கு நிம்மதியை தருது. அதை தேடி தாங்க நாங்க அந்நிய தேசத்துக்கு போறோம். அதனால தாங்க சொல்றேன், ஆடம்பரமான அந்நிய தேசம் தாங்க எங்களுக்கு நிம்மதியை தரும்.